Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பக்கவாதத்தில் கை வேலை செய்ய வைப்பது எப்படி. ஸோ இதை பற்றி நிறைய டாபிக் போட்டிருக்கோம், நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக்கு, அதாவது வந்து ஸ்ட்ரோக்கில் நிறைய வெரைட்டி இருக்கும். எஸ்பெஷலி இந்த எம்சிஏ ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா ரொம்ப கவனம் தேவை. அந்த மாதிரி ஸ்ட்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் கண்டினியூவாக ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஒர்க் பண்ணுறாங்க, நைட் டைமில் கண்ணு முழிச்சு வேலை செய்கிறாங்களோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் இந்த எம்சிஏ ஸ்ட்ரோக் வருது. இது நிறைய டைம் வந்து ஒவ்வொரு வெரைட்டியுமே சொல்லி அவங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணுறோம், அவங்கள எப்படி ரெக்கவரி பண்ணி கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு வீடியோவை நிறைய டைம் சொல்லியிருக்கோம். இப்போவும் அதே மாதிரி தான் ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக்கு. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து 54 இயர்ஸ் ஆச்சு. இவங்களுக்கு வந்து ஒரு 53 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக்கு ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஒரு 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு. இவங்களோட ப்ரொஃபஷன் பார்த்தீங்கன்னா ஒரு டிரைவிங் ப்ரொஃபஷன். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா கல்ஃப் கண்ட்ரிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரியை கம்பேர் பண்ணும்போது ஒரு 3 to 4 hours லேட்டாக இருக்கும். ஆல்மோஸ்ட் அங்கே அந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம தூங்க ஆரம்பிக்க போகிற டைம் பார்த்தீங்கன்னா அவங்க லேட் நைட்டாக தான் தூங்குவாங்க. நம்ம பார்த்தீங்க அதே மாதிரி ஒர்க்கு பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி நைட் டைம் இந்த மாதிரி ஜாஸ்தி இருக்கும். இந்த ஸ்ட்ரோக் வர்றதுக்கு ரீசன் பார்த்தீங்கன்னா நிறைய டைம் நிறைய இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கோம். யாரெல்லாம் நைட்டு தூங்காமல் கண் முழிச்சு வேலை செய்கிறாங்க, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் ஸ்ட்ரோக் வருது. எஸ்பெஷலி இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ரெஷர் இருந்திருக்கலாம், இல்லாட்டி சுகர் இருந்திருக்கலாம், இல்லாட்டி கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி இருந்திருக்கலாம். இதில் ஏதாவது ஒரு ரீசன் ஜாஸ்தி ஆகும்போது சடனாக ஸ்ட்ரோக் அடிக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக இந்த எம்சிஏ ஸ்ட்ரோக்கு லாஸ்ட் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், இவங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி கையை வேலை செய்ய வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இவங்க வந்தம்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நியர்லி ஒரு 1 மந்த் ஆக போகுது. வரும்போது கையில் எந்த விதமான மூவ்மெண்ட்டும் இல்லாமல் இருந்துச்சு. இந்த 1 மந்த்தில் நம்ம என்ன எக்ஸசைஸ் பண்ணியிருக்கோம், எக்ஸசைஸ் பண்ணதுலேருந்து எப்படி ரெக்கவரி ஆயிருக்காங்க அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு கை நல்லா ரெக்கவரி ஆகணும் அப்படின்னா நான் எல்லா இடத்துலையும் சொல்லிகிட்டே இருக்கேன், ஃபஸ்ட்டு ஷோல்டர் சப்ளோகேஷன் இல்லாமல் இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஸ்பாஸ்டிக்காக இருக்கணும். ஸ்பாஸ்டிக்காக இருக்கிறது வந்து ஒரு ப்ராப்ளம் தான். பட் அந்த ஸ்பாஸ்டிசிட்டி இருந்தால் தான் அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எஸ்பெஷலி ஃப்ளாசிடாக இருந்துச்சுன்னா ரெக்கவரி ஆகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். ஸோ இவங்க ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃப்ளாசிட் தான். பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 3 வீக்ஸ்க்கு முன்னாடி நான் போட்ட ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த மூவ்மெண்ட்டுமே இல்லாமல் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மூவ்மெண்ட்டுமே இனிஷியேட் ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா சார் நல்லா மடிங்க, நல்லா மடிங்க சார், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மடிங்க, நல்லா இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் மடிங்க, கீழே கொண்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி எல்போ மடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இனிஷியலாக இந்த எல்போவில் ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணிவிட்டு மடிக்க சொன்னோம்னா நல்லாவே ரெக்கவரி ஆகும். சார் கீழே தள்ளுங்க.
கீழே தள்ளும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாஸ்டிசிட்டி பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல் எக்ஸ்டென்ஷனுக்கு போக விடாது. நம்ம கிராஜுவலாக அவங்கள வெயிட் பண்ணி தள்ளுங்க தள்ளுங்கன்னு சொல்லி சொல்லி இந்த கமாண்ட் வந்து ரொம்ப முக்கியம். சொல்ல சொல்ல தான் சார் கீழே நல்லா தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம், இல்லை கீழே கீழே, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, கீழே தள்ளுங்க சார், இன்னும் வாங்க, இந்த இடம் வரைக்கும் வரணும், இங்கே வரைக்கும் வரணும், நல்லா வாங்க, நல்லா வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, இன்னும் கொஞ்சம் வாங்க, கீழே தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க, ட்ரை பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Very good. இப்போ கொஞ்சம் நல்லா மேலே எடுங்க, மேலே மடிங்க சார், நல்லா மடிங்க. ஸோ ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஒரு மூமெண்ட் வரும்போது இந்த மாதிரி தான் வரும். நிறைய பேர் எடுத்தோன்னே ஈஸியாக இப்படி வந்துடும் அப்படின்னு நினைப்பாங்க, அப்படி கிடையாது. ஸோ ஒரு மூமெண்ட்டை கொண்டு வர்றது அவ்வளோ டஃப்பான ஒரு டாஸ்க்கு. ஸோ அதை வந்து கிராஜுவலாக அவங்கள பொறுத்து இருந்து நிதானமாக பண்ண சொன்னால் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வரும். சார் கீழே கொண்டு வாங்க. ஸோ நிறைய பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா கீழே வந்துருங்க சார், சார் ஒரு ஸ்ட்ரோக் வந்துருச்சு, கை மூமெண்ட்ஸ் எவ்வளோ நாளில் வருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இந்த கை மூமெண்ட்ஸ் வந்து வர்றது வந்து பார்த்திங்கன்னா எஸ்பெஷலி அந்த ஸ்ட்ரோக்கோட வெரைட்டி, அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டு ப்ளஸ் ஃபேமிலி சப்போர்ட்டு, இந்த மூணு விஷயங்களும் கரெக்டாக இருந்தால் தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். நிறைய பேர் என்னட்ட கேட்குற விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் எத்தனை நாளில் நீங்கள் ரெடி பண்ணி தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் அதுக்கு உண்டான பதில் உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களால் எவ்வளோ தூரம் கண்டினியூவாக பண்ண முடியும் அப்படிங்கிறத பொறுத்து தான் ரெக்கவரி இருக்கும். எஸ்பெஷலி இந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸு, இந்த ஹேண்ட் மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்பெஷலி இந்த எல்போ மூமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை மேலே எடுங்க சார். Yes, very good. இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு வாங்க சார், கீழே கொண்டு வாங்க, இன்னும் கீழே கொண்டு வாங்க சார், கீழே கொண்டு வாங்க, கீழே கொண்டு வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் வாங்க, இன்னும் வாங்க. பர்டிகுலராக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல டைட்னஸ் இருக்கும். இந்த டைட்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து கீழே தள்ளுங்க சார், கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளுங்க. ஒரு சிலருக்கு இந்த இடத்துல நின்றுடும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா டைட்னஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா மெல்ல ஜென்டிலாக ஸ்ட்ரெச் பண்ணி இதை காலை இதை வந்து கையை கொஞ்சம் கொஞ்சமாக கீழே கொண்டுட்டு வரணும். இப்படி கொண்டு வரும்போது இந்த ஃபுல் ரேஞ்ச் வருதான்னு பார்த்துக்கணும். ஃபுல் ரேஞ்ச் வந்ததுக்கு அப்புறமேலா திருப்படி மடிங்க சார். கமெண்ட் பண்ணோம் அப்படின்னா அவங்க மடிப்பாங்க. நல்லா மடிங்க சார், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் நல்லா உள்ளே கொண்டு போங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம். Very good. Okay, கீழே கொண்டு வாங்க, நல்லா கீழே கொண்டு வாங்க, கீழே கொண்டு வாங்க. Very good. இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு வாங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் கீழே கொண்டு வாங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Very good, super. இன்னும் கொஞ்சம் வாங்க சார், வாங்க. ஸோ இந்த மாதிரி கமாண்ட் திருப்படி திருப்படி கொடுக்கும்போது தான் இந்த மூமெண்ட் இம்ப்ரூவ் ஆகும். இந்த மூமெண்ட் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்ட்ரெச்சிங்கு, வெயிட் பியரிங் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஒரு 3 to 4 weeks நல்ல ஸ்ட்ரெச்சிங்கு, நல்ல வெயிட் பியரிங் கண்டினியூவாக கொடுத்து அவங்கள நல்லா என்கரேஜ் பண்ணோம்னா இந்த மூமெண்ட் வரும். எல்போ மூமெண்ட்டு எஸ்பெஷலி ஸ்ட்ரோக் வந்து ஒரு கை நல்லா ரெக்கவரி ஆகுமா ஆகாதா அப்படின்னு சிம்பிளாக கேட்டோம் அப்படின்னா இந்த எல்போ மூமெண்ட்ஸ் அவங்களுக்கு இருந்து நல்ல ஃப்ளெக்ஷன் எக்ஸ்டென்ஷன் கையை நல்லா மடித்து நீட்டுறது இருந்தால் அவங்கள எப்படி முயற்சி பண்ணாலும் இண்டிபெண்ட்டாக இருக்கிறதுக்கு நம்மளால் கொண்டு வந்துட முடியும்.
எல்போ மூமெண்ட் சுத்தமாக இல்லை அப்படின்னா அந்த கைக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஒருவேளை வராமல் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எஸ்பெஷலி அதனால தான் இந்த எல்போ மூமெண்ட்ஸ் சொல்கிறோம். இந்த எல்போ மூமெண்ட்ஸ் ஒரு சிலருக்கு வராமல் இருக்குது, அப்படி வரணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லி ஷார்ட்ஸில் சொல்லி கொடுத்துருக்கோம். பட் நம்ம என்ன பண்ணி கொண்டு வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சிங், இந்த விரலை வந்து நல்லா, இது வந்து ரொம்ப டைட்னஸ் இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இந்த விரலை வந்து நல்லா ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு இதே மாதிரி திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெச்சிங்கோட கொண்டுட்டு போய் வெயிட் பேரிங் பண்ண வைக்கணும். இந்த வெயிட் பேரிங் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஒரு டிஸ்டல் ஜாயிண்ட்டையும் ஒரு ப்ராக்சிமலையும் நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொண்டுட்டு போகிறோம். பட் நான் இதை ஈஸியாக பண்ணிட்டேன் இப்போது. ஆனால் இதே ஒரு 3 to 4 வீக்ஸ்க்கு முன்னாடி என்னால் இந்த அளவுக்கு பண்ண முடியல. இப்படி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாடியோட வெயிட்டை இந்த பக்கம் கொண்டுட்டு வர சொல்லணும். இப்படி கொண்டு வந்து எவ்வளோ நேரம் முடியுமோ அந்த ஒரு 5 to 10 minutes or 15 minutes இந்த ஒரே பொசிஷன்லேயே வச்சுருந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கட்டை விரல், ஆள்காட்டி விரல், நடு விரல், மோதிர விரல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிட்டில் ஃபிங்கர், சுண்டு விரல், இந்த 5 விரலும் நேராக இருக்க மாதிரி வச்சுட்டு நல்லா வெயிட் பேரிங் போகணும். இந்த வெயிட் பேரிங் நல்லா போகுது. அதுக்கப்புறம் முடிஞ்சுன்னா சார் நீங்களே பிடிக்க முடியுதான்னு பாருங்கள். முடிஞ்சிச்சுன்னா அவங்களையே கையை எடுத்துட்டு நம்ம வைக்க சொல்லணும். ஒருவேளை அவங்களால முடியலன்னா இந்த கையை எடுத்து சப்போர்ட் பண்ணிவிட்டு இந்த பொசிஷனில் வச்சுக்க சொல்லணும். வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஜாயிண்ட்டில் எண்டில் இருக்கிற ப்ராப்ரியோசெப்ஷன்லாம் நல்லா டெவலப் ஆனால் தான் நல்லா மூவ்மெண்ட்ஸ் வரும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கையை எடுத்துட்டு இந்த இடத்துல இருந்து கை நல்லா இழுங்க சார். இப்படி இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விரலில் இருக்கிற டைட்னஸ் எல்லாமே கம்மியாகும். இது பண்ண அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா மூவ்மெண்ட் எல்லாமே இனிஷியேட் ஆக ஆரம்பிக்கும். இதை பண்ணி தான் இந்த மூமெண்ட்ஸை நம்ம கொண்டு வந்திருக்கோம். எல்போ மூமெண்ட்ஸு சரி, ரிஸ்டில் இருக்க மூமெண்ட்டும் இனிஷியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சரி, இப்போ நல்லா மடிங்க, நல்லா மடிங்க, நல்லா உள்ளே கொண்டு போங்க, நல்லா கொண்டு வாங்க, நல்லா கொண்டு வாங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Very good, super. கீழே கொண்டு வாங்க சார், நல்லா கீழே தள்ளுங்க, இன்னும் தள்ளுங்க சார், இன்னும் தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் தள்ளுங்க, இன்னும் தள்ளுங்க, இன்னும் தள்ளுங்க, இன்னும் கொஞ்சம் கீழே வாங்க. Very good. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Very good. இன்னும் கொஞ்சம் நல்லா வாங்க. இன்னும் ஒரு 10% இருக்குது, கீழே வாங்க, இன்னும் வாங்க, வாங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Very good. இன்னும் கொஞ்சம் சார், இன்னும் கொஞ்சம். Very good. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி அவங்க பண்ண மூவ்மெண்ட்டுக்கும் இப்போவும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இந்த ஸ்ட்ரெச்சிங்கையும் வெயிட் பேரிங்கும் திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணோம்னா இந்த எல்போ மூவ்மெண்ட் வந்து இனிஷியேட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்போ மூவ்மெண்ட் ஓரளவுக்கு இனிஷியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கு அப்படி அடுத்தபடி என்ன பார்த்தீங்கன்னா இந்த ரிஸ்ட்டு வேலை செய்யணும் அப்படின்னா இந்த ஃபிங்கர்ஸ் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கொடுத்துட்டு இந்த விரல்களாம் வந்து நல்லா நேராக இருக்க மாதிரி பார்த்துக்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அவங்க பக்கத்தில் நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணி பிடிச்சிக்கணும். பிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிலாக்ஸ்டான ஆங்கிள் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பொசிஷனில் வச்சுட்டு சார் கையை மேலே எடுங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூவ்மெண்ட்டு தெரியும். மேலே எடுத்துட்டு கீழே எடுக்கிறாங்க. கீழே தள்ளுங்க சார், கீழே கீழே தள்ளுங்க. Very good. மேலே எடுங்க. Very good. கீழே தள்ளுங்க, கீழே தள்ளுங்க நல்லா. Very good. மேலே எடுங்க, நல்லா மேலே எடுங்க சார், இன்னும் கொஞ்சம். Very good. கீழே தள்ளுங்க, கீழே தள்ளுங்க நல்லா. இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க. மேலே எடுங்க, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். ஓகே, போதுங்க. ஸோ இதே மாதிரி இந்த எல்போக்கு எப்படி ட்ரை பண்ணோமோ அதே மாதிரி இந்த ரிஸ்ட்டுக்கும் ட்ரை பண்ணோம். இந்த ரிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாங்கள் இவ்வளோ நாள் பார்த்த பேஷண்ட்டில் இது வந்து ஒரு 4 வீக்ஸ் டைம் எடுக்குதுன்னா இது 8 to 10 weeks வரைக்குமே டைம் எடுக்கும். என்ன ரீசன் அப்படின்னா இந்த ரிஸ்ட்டு வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப டைட்டாக இருக்கும். இதை திருப்பி திருப்பியும் ஒரு வெயிட் பேரிங்கும் ஸ்ட்ரெச்சிங்கும் கொடுத்து இதை நல்லா ட்ரை பண்ணோம் அப்படின்னா இந்த ரிஸ்ட் மூமெண்ட்டும் சீக்கிரமாக வந்துடும். அப்படி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விரலில் இருக்கிற ஒவ்வொரு மூமெண்ட்டையுமே சீக்கிரமாக நம்மளால் வெளியில் எடுத்துட முடியும். ஒரே ஒரு விஷயந்தான், தொடர்ந்து physiotherapy நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக அவங்கள பண்ண வைக்கணும். பேஷண்ட்டையும் கூட இருக்கிற அட்டெண்டர்ஸ், அதாவது ஃபேமிலி மெம்பர்ஸையும் ஒவ்வொரு நாளும் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் அவங்களுக்கு ஒரு மீட்டிங் போட்டு ப்ராப்பராக சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய ஆரம்பிப்பாங்க. அந்த வர மூமெண்ட் வருதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அடுத்த நியூரான்ஸ் ஃபயரிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் மூமெண்ட் இல்லையோ அவங்கள இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெச்சிங்கும் ஒரு வெயிட் பியரிங்கும் பண்ணால் கண்டிப்பாக இந்த எல்போ மூமெண்ட்ஸ் வரும். ஒன்ஸ் எல்போ மூமெண்ட்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அடுத்த மூமெண்ட்ஸ் வர்றது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அவேர்னஸ் வீடியோ எஸ்பெஷலி கிராமத்தில் இருக்கிற ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்கும் இந்த physiotherapy சர்வீஸ் போய் சென்றடையணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஒவ்வொரு வீடியோஸும் எஸ்பெஷலி ஸ்ட்ரோக்கை பற்றி அவேர்னஸ் நிறைய கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் physiotherapy கிடைக்கலையோ அவங்க வீட்டில் உட்காந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பட் பண்ணும்போது எஸ்பெஷலி ஒரு சூப்பர்விஷன் physiotherapist இருக்கிறது ரொம்ப நல்லது. எனக்கு physiotherapy யே கிடைக்கல அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி மெல்ல ட்ரை பண்ணுங்கள். இனி ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.